ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாட போகிறேன் பாட்டு வந்து ராகம் வந்து பழைய பாட்டோட ராகம், அதில் நான் புது மெட்டு போட்டு பாடுறேன். என் வரிகள் என்னோடய வரிகள். ஏ ஆசை மச்சானே அழகு மச்சானே, என் கருத்த மச்சானே பல்லழகு மச்சானே, உன்னைய நினச்சித்தான் மஞ்சளை குளிச்சு வந்தேன், உன்னைய நினச்சித்தான் மஞ்சளை குளிச்சு வந்தேன். ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, ஆசை மச்சானே என் அழகு மச்சானே. மத்தியான நேரத்தில் மாறாப்பு போட்டு வந்தேன், மத்தியான நேரத்தில் மாறாப்பு போட்டு வந்தேன். மச்சான் உன்னை நினைக்கத்தான் நித்தம் நித்தம் சுற்றி வந்தேன். ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, கருத்த மச்சானே பல்லழகு மச்சானே. ஆத்தங்கர ஓரத்தில் யாருமில்ல நேரத்தில், ஆத்தங்கர ஓரத்தில் யாருமில்ல நேரத்தில், உன்னைய நெஞ்சுக்குள்ள பத்திரமா பொத்தி வச்சேன். ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, ஆசை மச்சானே என் அழகு மச்சானே. தோட்டத்தில் மல்லிகைப்பூ கொத்து கொத்தா பூத்தி இருக்கு, மாமா உன்னை நினச்சித்தான் மனசும் காத்திருக்கு. உன்னைய காணாம கண்ணு தான் தேடுதையா, உன்னைய காணாம கண்ணு தான் தேடுதையா. ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, கருத்த மச்சானே பல்லழகு மச்சானே. உன்னைய நினச்சித்தான் மஞ்சளை குளிச்சு வந்தேன், உன்னைய நினச்சித்தான் மாறாப்பு போட்டு வந்தேன். ஆசை மச்சானே என் அழகு மச்சானே, கருத்த மச்சானே பல்லழகு மச்சானே. பாய். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. வணக்கம். நைட்டுக்கெல்லாம் மன உளைச்சல் நிறையா ஆகுது. ஏன் விவர்ஸு போகல, ஏன் விவர்ஸு போகல அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கெல்லாம் யோசிக்கிறேன். நைட்டுக்கெல்லாம் தூக்கம் இல்லை, மண்டையெல்லாம் பிச்சுக்கிறேன், ரொம்ப டென்ஷனாக ஆகுது. யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நிறையா அவமானங்கள் பட்டிருக்கேன், நிறையா அசிங்கப்படுறேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஆமாம் நீ எல்லாம் ஒரு ஆள், நீ ஜெயிக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் எதை தொட்டாலும் எனக்கு தோல்வி, இதனால எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் விடாமல் வந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு வெற்றியை கொடுங்க எல்லோரும். நீங்கள் எனக்கு விவர்ஸு வரல அப்படின்னு சொன்னது மனசு உடையுது. நல்லா பாடுறேன்னா எனக்கு விவர்ஸ் இல்லை அப்படிங்கிற மனசெல்லாம் உடையுது. பாடுறதே ஏதோ ஒன்று குழப்பி விட்றேன். நல்லா அங்கே பாடினாலும் உங்களுக்கு முன்னாடி நின்று இந்த பாட்டை எப்படி பாடினா இவங்க ரசிப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறதுல பாட்டை குழப்பிடுறேன். மனசு உடையுது. மனசு தைரியமாக இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், மனசு தைரியமாக இருந்தால் தான் நம்மளால் சாதிக்க முடியும். எனக்கு மனசு நிறையா உடஞ்சிக்கிட்டே இருக்குது. என் மனசை தேற்றுறது நீங்கள் தான். என்னுடைய சப்ஸ்கிரைபர்களும் என்னுடைய வியூவர்ஸ்களும் என்னை என்னுடைய அன்பர்கள் அனைவரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இதுக்கு மேலே எப்படி பேசுன்னு தெரியல. இதுக்கு மேலே பேசினா அழுதுருவேன். Okay, bye.